ஒரு காட்டுல நிறைய விலங்குகள் வாழ்ந்துகிட்டு இருந்தது. அந்த விலங்குகளுக்கெல்லாம் ஒரு பெரிய சிங்கம் ராஜாவா இருந்தது. அந்த சிங்கம் தனக்கு கீழே யாராவது ரொம்ப அறிவுள்ள ஒரு வேலையாள் வேணும்னு நினைச்சது. அந்த சிங்கம் மானை கூப்பிட்டு எல்லா விலங்குகளையும் ஒண்ணு கூட சொல்லுச்சு. அதே மாதிரி எல்லா விலங்குகளும் ஒண்ணு கூடுச்சு. அங்க வந்த சிங்கம் எல்லா விலங்குகளையும் பக்கத்துல கூப்பிட்டு ஒவ்வொரு விலங்கையா தன்னோட உடம்ப முகர்ந்து பார்க்க சொல்லுச்சு. எல்லா விலங்குகளும் முகர்ந்து பார்த்துட்டு என்ன சொல்லணும் அப்படின்னு தெரியாம நின்னுக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கு சிங்கம் எப்படி இருக்கு அப்படிங்கறத உண்மையை மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லுச்சு. ஒவ்வொரு விலங்கும் ஒவ்வொரு மாதிரி பதில் சொல்லுச்சு. கடைசியா முயலும் கரடியும் தான் இருந்துச்சு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ல ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகும். முயலை கூப்பிட்டு என்னோட உடம்ப முகர்ந்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு அப்படின்னு சொல்லுச்சு. சிங்கத்தை பார்த்ததும் பயந்து நடுங்கிக்கிட்டு பக்கத்துல போய் சிங்கத்தோட உடம்ப முகர்ந்து பார்த்துட்டு ஒரே வாடையா இருக்கு அப்படின்னு சொல்லுச்சு. சிங்கத்துக்கு உடனே கோவம் வந்துருச்சு. ஓங்கி பலார்னு அரைஞ்சிருச்சு. அங்கேயே முயல் சுருண்டு கீழே விழுந்துருச்சு. இத பார்த்ததும் கரடிக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. அதுக்கப்புறம் சிங்கம் கரடியை கூப்பிட்டு, வா, உனக்கு இன்னொரு தடவை சொல்லணுமா, வந்து என்னோட உடம்ப முகர்ந்து பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லு அப்படின்னு சொல்லுச்சு. உடனே கிட்ட வந்து முகர்ந்து பார்த்துட்டு கரடி சிங்கராஜாவை பார்த்து, சிங்கராஜா, ஒரே ரோஜா பூ வாசனையா நறுமணமா இருக்கு அப்படின்னு சொல்லுச்சு. அதுக்கும் சிங்கம் பொய்யா சொல்ற அப்படின்னு ஓங்கி பலார்னு அரைஞ்சிருச்சு. கரடியும் கீழே விழுந்துருச்சு. நரி ஒரு யோசனை பண்ணுச்சு. நாம பக்கத்துல போனா நம்மளையும் இப்படிதான் செய்வாங்க அப்படின்னு நின்னுக்கிட்டு இருந்துச்சு. சிங்கம், ஏ நரியே வா பக்கத்துல அப்படின்னு கூப்பிட்டுச்சு. உடனே சிங்கத்துக்கிட்ட போய் நரி, சிங்கராஜா, எனக்கு நாலு நாளா ஒரே ஜலதோஷமா இருக்கு, என்னால எதுவும் சொல்ல முடியாதே அப்படின்னு சொல்லி அங்கிருந்து போயிடுச்சு. இந்த கதையில இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நாமளும் எல்லார்கிட்டையும் இப்படி தந்திரத்தோட தான் தப்பிச்சுக்கணும். பகைமையும் கொல்லக்கூடாது, நட்பும் கொல்லக்கூடாது.